நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருமுறை நானும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்களும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது திடீரென வானம் பிளந்து அதிலிருந்து ஒரு மலக்கு இறங்கி வந்தார். அவர் எங்களை நோக்கி விரைவாக வந்து கொண்டே இருந்தார். அந்த மலக்கை ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த போது அவர்கள் சுருங்கி விட்டார்கள், தற்காப்புக்காக தயாரானார்கள். அந்த மலக்கு எங்களிடம் வந்து கூறினார்கள், அல்லாஹுவின் தூதரே, நான் உமது இரட்சகனிடமிருந்து வரும் ஒரு தூதவனாவேன். அல்லாஹுவிடமிருந்து ஒரு வாய்ப்பை கொண்டு வந்துள்ளேன். அதாவது நீங்கள் தேர்வு செய்வதற்காக இரண்டு வாய்ப்புகளை கொண்டு வந்துள்ளேன். ஒன்று, நீங்கள் அரசாட்சி செய்யும் மன்னனாக வாழலாம். அதாவது இந்த உலகத்தில் எந்த கஷ்டமும் பட தேவையில்லை, உயர்ந்த ஒரு வாழ்க்கையை வாழலாம், ஒரு மன்னனாக சுகபோகமாக வாழலாம், விரும்பியது எல்லாம் செய்யலாம். அதே நேரம் மறுமையில் அல்லாஹ் தரவிருக்கும் ரஹ்மத்தில் எந்த ஒன்றும் குறையாது. அதனால் அரசாட்சியை தெரிவு செய்யலாம். அல்லது இரண்டாவது தேர்வு, இப்போது உள்ளது போலவே அல்லாஹுவுக்கு மிகவும் பணிவான ஒரு அடியானாக வாழலாம். அதாவது உண்ண உணவில்லாம எத்தனை இரவுகளில் அல்லாஹுவின் தூதர் வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு படுத்திருப்பார்கள். ஏழ்மையான வாழ்க்கையை வாழலாம் என்கின்ற இரண்டு தேர்வுகள் கொடுக்கப்படுகிறது. இத்தகைய ஒரு தேர்வு எங்களுக்கு கிடைத்திருந்தால் நாங்கள் எதனை தெரிவு செய்திருப்போம்? இப்போ மூன்று நேரம் சாப்பிட்டு சுகபோக வாழ்க்கை வாழும் நாங்கள் அல்லாஹுக்கான கடமைகளை சரிவர நிறைவேற்றுகிறோமா? அல் Quran இல் அல்லாஹுவே சொல்லிவிட்டான், நிச்சயமாக மனிதன் நன்றி கெட்டவனாகவே இருக்கிறான் என்று. ஆனால் அல்லாஹுவின் தூதர் கடுமையான வறுமையிலும் அல்லாஹுக்கு பணிவான அடியானாக இருந்தார்கள். அல்லாஹுக்கான கடமைகளை சரிவர செய்தார்கள். அதனாலோ என்னவோ அல்லாஹ் இந்த வாய்ப்பினை அவர்களுக்கு கொடுத்தான். அல்லாஹுவின் தூதரிடம் இந்த இரண்டு வாய்ப்புகளும் முன்வைக்கப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் ஜிப்ரீலை பார்த்தேன். இந்த விடயத்தில் முடிவெடுக்க அவர் எனக்கு உதவினார். அந்த மலக்கை பார்த்து நான் அல்லாஹுவின் பணிவான அடியானாக இருக்கவே விரும்புகிறேன் என்று சொன்னேன். மேலும் அல்லாஹுவின் தூதர் கூறினார்கள், நான் ஜிப்ரீலை பார்த்து, ஜிப்ரீலே, ஏன் நீங்கள் அந்த மலக்கை பார்த்து பதறிப்போனீர்கள்? ஏதோ பெரிய ஆபத்து வருவது போல பயந்தீர்கள் என்று கேட்டேன். அதற்கு ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்போது வந்த மலக்கு இந்த நாள் வரை இந்த உலகத்திற்கு இறங்கி வந்ததே இல்லை. அல்லாஹுவின் மீது சத்தியமாக நான் அவரை அடிவானத்தில் கண்டபோது இந்த உலகத்தின் முடிவை அறிவிக்க வருகிறார் என்பதை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் அவர் இந்த உலகிற்கு வரவில்லை என்று நான் நினைத்து விட்டேன் என்றார்கள். யார் அந்த மலக்கு? இஸ்ராஃபில். இஸ்ராஃபில் சூழ் எனும் குழலை ஊதி இந்த பிரபஞ்சத்தை முடிவுக்கு கொண்டு வருபவர். அதனாலே ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிவானத்தில் அவர்களை கண்டபோது எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்தார்கள். பார்த்தீர்களா, ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட உலக அழிவுக்கு பயப்படுகிறார்கள். ஆனால் எங்களுடைய நிலை என்ன? நாம் மறுமையை பற்றி யோசித்து கூட பார்ப்பதில்லை, அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர.